வணக்கம். பொது கற்பம், சிறப்பு கற்பம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையான கற்ப மருந்துகள் இருக்கு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ பொது கற்பம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா இதை வந்து எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மருந்து தான் பொது கற்பம். இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இஞ்சி தேன் வந்து எல்லாருமே சாப்பிடலாம். அடுத்ததா வந்து சிறப்பு கற்பம் அப்படின்னு சொல்லும்போது பர்டிகுலரா ஒரு டிசீஸ்க்கு நம்ம கொடுக்கக்கூடியது தான் சிறப்பு கற்பம். எக்ஸாம்பிளா வந்து பார்த்தீங்கன்னா கடுக்காயை வந்து சாயந்தர நேரத்துல வெந்நீர்ல கலந்து எடுத்துட்டு வந்தோம்னா காமாலை பிணி வராது அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் நோய்க்கு கொடுக்கக்கூடியது தான் வந்து சிறப்பு கற்பம் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வகையான கற்ப மருந்துகள் இருக்கு. இந்த கற்ப மருந்துகளுக்கு பொதுவான பத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நிறைய கற்ப மருந்துகளுக்கு வந்து புளி உப்பு நீக்கக்கூடியதா இருக்கும். ரொம்ப கடும் பத்தியம் அப்படின்னா இச்சா பத்தியம் இருக்கும். அடுத்ததா இந்த கற்ப மருந்துகள் வந்து 48 நாட்கள் வந்து எடுக்கக்கூடியதா இருக்கும். பொதுவா நம்ம ஒரு நாள் சாப்பிடக்கூடிய மருந்து அது சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மூளை, சுக்கிலம் அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புல அதனுடைய பயன்கள் முழுவதுமா கிடைக்கிறதுக்கு வந்து 7 டேஸ் ஆகுது. ஸோ அதனால இந்த மருந்துகளை வந்து 48 நாட்கள் வந்து எடுத்துக்கும் போதுதான் அதற்கான முழு பயன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் வந்து கூறியிருக்காங்க.